Hi friends, welcome to my channel. எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்க, பேக் பெயின், மூட்டு வலி இருக்கிறவங்க, ஜவ்வு பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் டாக்டர்கிட்டே போகாமல் சரியாக்க முடியும்னா அதுக்கு இந்த பிரண்டை ஒன்று தான் மெடிசன். நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு மெடிசன் வேல்யூ உள்ள பிரண்டை. இந்த பிரண்டையை வச்சு இட்லி பொடி, ஊறுகாய், தொக்கு எது வேணாலும் செய்யலாம். நீங்கள் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி பிஞ்சு பிரண்டையாக ஊறுகாயாக இருந்தாலும் தொக்காக இருந்தாலும் பிஞ்சியாக பார்த்து வாங்கிக்கிங்க. பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு கையிலையும் எண்ணெய் தடவிக்கிங்க, இல்லைன்னா க்ளவுஸ் போட்டுக்குங்க, கையை அரிக்கும். பிஞ்சாக வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். நாரெல்லாம் எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு கருக விட்டுடாமல் வறுத்து ஆற வச்சு இதை வந்து பொடிச்சு எடுத்துக்குங்க. இன்னொரு கடாயில் 100 கிராம் அளவு நல்லெண்ணெயை விட்டு நல்லெண்ணெயில் ஒரு துண்டு கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பவுட்ரு பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே 2 கைப்பிடி அளவு உரித்த பூண்டு, பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த டிஷ்ஷு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையும் அதுக்குள்ளே போட்டு அடுப்பை மீடியமான வச்சு அதில் இதை நல்லா வதக்கி விட்டுடுங்க. எண்ணெயிலே தான் வதக்கணும், நீங்கள் தண்ணி சேர்க்கக்கூடாது. நீங்கள் ப்ரிசர்வேட்டிங் பண்ணி வைக்கிறீங்கன்னா தண்ணி சேர்க்காம செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு 10-20 நாளைக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் உங்களுக்கு இருக்கும். இதில் வதங்கினதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, மண் கல் தூசுலாம் இல்லாத புளியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி அதையும் சேர்த்து அதில் எண்ணெயிலே வதக்கிட்டு எண்ணெயிலேருந்து வடிகட்டி இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா திப்பி இல்லாமல் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது அரைக்கும்போது தண்ணி சேர்க்காம எண்ணெய் சேர்த்து அரைச்சிக்கிங்க. எண்ணெய் அதிகம் தேவைப்படாது, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அரைச்சிக்கிங்க. அடுப்பில் கடாய் வச்சு அதே கடாயிலே திருப்பி எண்ணெயை கொஞ்சம் தாராளமாக விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து உங்களுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பிளெயின் சில்லி பவுட்ரு, அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. பிளெயின் சில்லி பவுட்ரு காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளெயினாக இருக்கிற சில்லி பவுட்ரு சேர்த்து மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த எண்ணெயிலேயே மிளகாய் வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை நல்லா வறுத்து விட்டுடுங்க. அதுலேயே உங்களுக்கு அந்த மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் ஃபுல்லாக போயிடணும். சேம் டைம் கரிஞ்சிடக்கூடாது. அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. இப்போ இந்த அரைச்ச விழுதை அதில் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர, இப்போ வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. நீங்கள் தண்ணி சேர்க்காம இருந்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இதை நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம். தண்ணி சேர்த்திங்கன்னாக்கா ஒரு 15 நாளைக்கு தான் நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்ற மாரி இருக்கும். இப்போ அந்த எண்ணெய் மிளகாத்தூள் எல்லாத்துலேயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. நம்ம இது வரைக்கும் இதுக்கு உப்பே போடலை. தேவையான அளவு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் பொடிச்சு வச்சுருக்கிற அந்த வெந்தய பொடியையும் அதில் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சே கிண்டி விடுங்க. இது மேலெல்லாம் தெறிக்கும். எண்ணெய் நம்ம நிறையா சேர்த்துருக்கோம். திக்கான அளவில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து வாரி மேலெல்லாம் அடிக்கும். சிம்மிலே வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு ஊறுகாய் லெவலுக்கு இது வந்துடும். இதை வந்து ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவே வச்சு சாப்பிட்லாம். இதை சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், பேக் பெயின், எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் இது ஒரு நல்ல மருந்து. உங்களுக்கு பிரண்டை கிடைக்கல சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், லிங்க்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். வேணுங்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் போட்டு வாங்கிக்கிங்க. இது அவ்வளோ நல்லது. டாக்டர்கிட்டே போகாமல் ஒரு உணவு ட்ரை பண்ணி பாருங்கள்.